ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரநார்களை போற்றி. நேர்களுக்கு வணக்கம். நேர்களே, இந்த வீடியோ பதிவில் பூத ஜோதிடத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். அதாவது கோடிகள் யாருக்கு வந்து கோடிகள் கிடைக்கும்? தினமும் கோடிகள் ஒருத்தர் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. சரியா நேர்களே? அந்த யோகம் வந்து குறிப்பிட்ட ராசிக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக தினமும் அமையுது. அதை பஞ்சாங்கத்தில் நம்ம வந்து பார்க்கலாம், கணக்கு பண்ணலாம், சொல்லலாம். கிரக அமைப்பின்படி, சந்திரனுடைய அமைப்பின்படி, தாரா பலன்களின்படி, நட்சத்திர குரு பலத்தின்படி நம்ம சொல்லலாம். குரு பலம் வந்து ரொம்ப முக்கியம். எந்த ராசியில் நட்சத்திரத்துக்கு குரு பலம் அதிகமாக இருக்கோ குறிப்பிட்ட நாளில் அந்த ராசிக்கு வந்து கண்டிப்பாக கோடி பலம் கிடைக்கும். ஏன்னா குரு தான் வந்து தனகாரகன், கோடிகளை கொடுக்குறவர் அவர் தான். கோடிகளோ லட்சமோ ஆயிரமோ அதை கொடுக்குற தகுதி படைத்த ஒரு கிரகம் வந்து குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து தினந்தோறும் சில நட்சத்திரத்துக்கு தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்குறாரு, அந்த யோகத்தை கொடுக்குறாரு. அந்த யோகம் வந்து எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு வருகிறது அதை வந்து சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு போடுறேன். ஷார்ட்டு வீடியோ தான் போடுறேன், சின்ன வீடியோ தான், ரத்தன சுருக்கமாக தான் சொல்கிறேன். மற்ற வீடியோ கிரக பயிற்சி பலன்கள் எல்லாம் வேறு. இது வந்து ஒரு நாள் திருநாள். அந்த திருநாள் யாருக்கு வந்து கோடிகளாக குவிய போகுது அதை பற்றி தான் பேச போகிறோம் நேர்களே. 19/4/2024 சித்திரை 6 வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் 19ஆம் தேதி. நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம் காலையில் 10:57 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து பூர நட்சத்திரம் நாள் முழுவதும். திதி வந்து வளர்பிறை ஏகாதசி சித்த யோகம் 8:07 வரைக்கும் இருக்குது. இரவு 8 மணி 7 நிமிஷம் வரைக்கும் வளர்பிறை ஏகாதசி திதி. ஓகே நேர்களே, ஏப்ரல் 19ஆம் தேதி இந்த 7 ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு, மகரம், கன்னி, மீனம், மிதுனம், கடகம், துலாம். இந்த 7 ராசிக்கும் ராசி பலன்கள், சந்திர பலன்கள், நட்சத்திர தார பலன்கள், நட்சத்திரத்துக்கு உள்ள குரு யோக பலன்கள், அதுபோக மெகா யோக பலன்கள், இதை வந்து நான் உங்களுக்கு பிரித்து பிரித்து சொல்கிறேன். இந்த 7 ராசிக்குமே ராசி பலன், அடுத்து நட்சத்திர பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி யோகம் இருக்குது, நட்சத்திரத்துக்கு எப்படி யோகம் இருக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இது போக மற்ற பலன்களும் போடுறேன் நான், மற்ற ராசிக்கு பலன்கள் போடுறேன். இன்றைக்கி வந்து ராமநவமியை முன்னிட்டு உண்டான ரவி யோகத்தை வந்து ஒரு 5 ராசிக்கு போட்டிருக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். துலாம், விருச்சிகம், கும்பம், ரிஷபம், சிம்மம் அந்த 5 ராசிக்கு போட்டிருக்கிறேன். அதுபோக குரு பயிற்சி பலன்கள் போட ஆரம்பிச்சிட்டேன். மகர ராசிக்கு இன்றைக்கி நான் போட்டிருக்கிறேன். குரு பயிற்சி பலன்கள் மகர ராசிக்கு இன்னிலேருந்து போட்டிருக்கிறேன். நாளைக்கு அடுத்தடுத்த ராசிக்கு போடுவேன். குரு பயிற்சி வந்து மே 1ஆம் தேதி நடக்குது. இன்னும் நாள் இருக்குது, இன்னும் ஒரு 12 நாள் இருக்குது. இடைப்பட்ட நாட்களில் குரு பயிற்சி பலன்கள் அனைத்து ராசிக்கும் போடுற நேர்களே. இந்த ராசியில் எப்படி இந்த வீடியோ பதிவில் இந்த 7 ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சந்திர பலன்கள் எடுத்துக்கிட்டோம்னா மீனம், மிதுனம், துலாம் இந்த 3 ராசிக்குமே சந்திர பலன்கள் இருக்குது. சந்திரனுடைய அனுக்கிரகம் இருக்குது. வளர்பிறை சந்திரனோட அனுக்கிரகம் இருக்கிறதுனால உடலாலும் நினைவாலும் மனதாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. மனமும் உடலும் ஒருங்கிணைந்து போகும். துட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பேஸ் நல்லா இருக்குது. சந்திர பலன்கிறது பேஸ் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது இந்த 3 ராசிக்கும். மீன ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி. அடுத்து சந்திராட்சமம் எந்த ராசிக்கு இருக்குது சார் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, மகரம் ரெண்டுக்குமே வந்து சந்திராஷ்டமம் வந்துடுது. இதில் வந்து பூராடத்துக்கு வந்து பகலில் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. பூராட நட்சத்திரத்துக்கு பகலில் இருக்குது. உத்திராடத்துக்கு ஈவினிங் ஆரம்பிச்சிடும். அதனால் 2 நட்சத்திரத்துக்காரங்களும் ஏப்ரல் 19ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு புது காரியத்தையும் செய்ய வேண்டாம். ருட்டீனாக செய்கிற காரியத்தெல்லாம் செய்யுங்க. அதுபோல் ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து நம்ம இந்திய நாட்டுடைய மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்குது. அதனால் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்க. எல்லோரும் ஓட்டு போடுங்க. அதை நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன். சரி நேர்களே, அதுக்கடுத்து நம்ம ராசி பலனை பார்ப்போம். இப்போ வந்து நட்சத்திர தார பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு 12 நட்சத்திரத்துக்கு வந்து நட்சத்திர தார பலன் இருக்குது. தார பலன்கள் என்ன அர்த்தம்னா அந்த நட்சத்திரத்துக்கு அனுகூலமாக இருக்குது. அன்றைக்கி தேதி ஏப்ரல் 19ஆம் தேதி அனுகூலமாக பார்க்கப்படுகிறது. அப்படி அனுகூலமான நட்சத்திரங்கள் எடுத்துட்டோம்னா மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், உத்திரம், சித்திரை, பூரட்டாதி, ரேவதி, மிருகசிரிச, புனர்பூசம், ஆயில்யம், விசாகம் இந்த 12 நட்சத்திரத்துக்குமே ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அடுத்த லெவலில் நல்லா இருக்குது. சரியா, ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக பார்க்கும்போது ரெண்டாவது ரவுண்டில் நல்லா இருக்குது. மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், உத்திரம், சித்திரை, பூரட்டாதி, ரேவதி, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், விசாகம். சரி நேர்களே, அடுத்து வந்து ராசி பலன்களை பார்ப்போம். ராசி பலன்கள் வந்து பொதுவானதான். இதில் நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். ராசி தனுசு ராசிக்கு நல்லா இருக்குங்க. வெற்றியான நாளாக பார்க்கப்படுகிறது. தனுசு ராசிக்கு வந்து 9ல் சந்திரன், வளர்பிறை சந்திரன் இருக்கிறாரு. சுக்கிர சாரத்தில் போகிறாரு. சுக்கிரன் 6, 11 கூட சாரத்தில் போகிறதுனால உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் நல்லா இருப்பீங்க. பொதுவாக விடுமுறையில் தான் வீட்டில் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் பெண்கள் வந்து மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. யார்கிட்ட வம்பு தும்புக்கு போக வேண்டாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க பேச்சுவார்த்தையில். மூத்த சகோதர சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ராசிக்கு 3ஆம் இடம் வளர்ப்புறதுனால சிறப்பாக இருப்பீங்க. ஒரு ஏக்கமாக இருப்பீங்க. ஏக்கம், ஆற்றல், திறமையெல்லாம் நல்லபடியாக இருக்கும். உத்வேகத்தோடு இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பிள்ளைகளால் ஒரு சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகளுக்கு எங்கேனாச்சும் வெளியே கூட்டு போவீங்க. பிள்ளைகளை எங்கேனாச்சும் வெளியே கூட்டு போய் செலவுகள் இருக்கும். செலவுகள்லாம் செய்வீங்க. அதுபோக வந்து கொஞ்சம் மனதும் கொஞ்சம் சஞ்சலப்பட்ட நிலையில் இருக்கும். அதனால் மனதை ஓரளவு பார்த்துக்கோங்க. மனம் வந்து ஓரளவு சஞ்சலப்பட்ட நிலையில் இருக்கிறனால கொஞ்சம் மனதை பார்த்துக்கோங்க. தேவையில்லாத விஷயத்தை தலையிட வேண்டாம். தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்தீங்கன்னா தனுசு ராசினியர்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாமே பார்க்கப்படுகிறது. அதுபோக தனுசுக்கு கூடுதல் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீ கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். சகஜமான அணுகுமுறையோடு இருங்க. சரியா? கூட வேண்டாம், குறைய வேண்டாம், யதார்த்தமாக இருந்துட்டு போட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் வேலைக்கு போகிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருந்தீங்கன்னா எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடியும். வாழ்க்கை கணவன் மனைவி உறவில் சில கருத்து வேறுபாடு இருக்கும். அதனால் கொஞ்சம் புரிதலை வளர்த்துக்கோங்க. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தீங்கன்னா நல்ல விஷயம். கணவன் மனைவி உறவு, காதல் இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பண வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும். பண பற்றாக்குறை இருக்கும். பணத்தின் மேலே தேவை இருக்கும். அதனால் பணத்தை கவனமாக கையாளுங்க. தேக ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஓகே, அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு வந்து 8ல் சந்திரன், சந்திராஷ்டமம் தான். உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்ட் எதுவும் போட வேண்டாம். ருட்டீனாக பண்ணுற வேலையை நீங்கள் பண்ணுங்க. பிள்ளைகளை வச்சுட்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அதுபோக வந்து குலதெய்வத்தோட அருள் இருக்கும். பெண்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 2ஆம் இடம் வளர்ப்பறதுனால வாக்கு சுத்தம் நல்லபடியாக இருக்கும். பேச்சில் ஒரு இனிமை இருக்கும். நல்ல விதமாக தான் இருக்குது. ஓரளவு சந்திராஷ்டமம் இருந்தாலுமே கிரக அமைப்பு நல்லா இருக்குது. வளர்பிறை சந்திரன் வந்து 2ஆம் இடத்தை சனி செவ்வாயும் பார்க்குறது சிறப்பு தான். ராசி 1 2 4 11 கூட ஒன்று பார்க்குறதுனால குடும்பத்திலையும் சரி, தாயாருடைய உடல்நலத்திலும் சரி நல்லாயிருக்கும். தாயாருடைய அன்பளிப்பு நல்லாயிருக்கும். தாயாருடைய கான்ட்ரிபியூஷன் நல்லாயிருக்கும். தாயாதிகள் நல்லபடியாக இருப்பாங்க. வண்டி வாகனம் டிரான்ஸ்போர்ட், ட்ராவல் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கோம். நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு அளப்பரிய நாளாக தான் பார்க்கப்படுகிறது. இருக்கும் போல் இருந்த போதிலும் சந்திராட்சமம் 8ல் சந்திரன் இருக்கிறதுனால நேர்மறை எண்ணத்தோடு இருங்க. நெகட்டிவ் தாட்ஸ் வேண்டாம். எதிர்மறை சிந்தனையை விட்டுருங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கவனமாக இருக்கும். சரியா நேர்களை நல்லபடியாக இருக்கும். இருந்த போதிலும் கொஞ்சம் தனிமையாக இருப்பது மாதிரி உணர்வீங்க. கொஞ்சம் ஃபீலிங் இருக்கும். சரியா? தனிமையில் இனிமை காணலாமா அப்படின்னு ஒரு எண்ணமும் இருக்கும். ஆனால் அதுவும் கடந்து போகும், சரியாக போயிடும். என்ன ஒரு 2 நாளைக்கு அப்படி இருக்கும். சந்திராஷ்டமம் இருக்குது உங்களுக்கு மகர ராசிக்கு. ஒரு 2 நாளைக்கு சரியாக போயிடும். 20ஆம் தேதிக்கு மேலே 21ஆம் தேதிக்கு மேலே மாற்றமாயிரும். பணிகள் அதிகமாக இருக்கும். வேலை சுமைகள் அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு முடிங்க. கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவில் வந்து சில கான்ட்ரவர்சன் வரும். நான் பெருசாக நீ பெருசாக, நீ சொல்கிறத நான் கேட்கணுமா, நான் சொல்கிறத நீ கேட்கணுமான்னு சில வாக்குவாதங்கள்லாம் வரும். அதனால் தவிர்த்துருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லோரும் வீட்டில் தான் இருப்பீங்க. ஏன்னா விடுமுறை நாள் தான் இருந்தாலும், பொது விடுமுறை தான் இருந்தாலும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்திராட நட்சத்திரம் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பணத்தை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணாதீங்க. தேக ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிலில் அலைஞ்சிட்டு வருவீங்க, அதனால் தலைவலி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தியானம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். இறை வழிபாட்டில் மனத்தை செலுத்துனீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே, அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து 12ல் சந்திரன் இருக்கிறாரு. விரயம்தான். 2 9 கூட சாரத்தில் போகிறதுனால குடும்பத்தில் சில செலவுகள் இருக்கும். சில பணத்தட்டுப்பாடும் இருக்கும். தகப்பன் வழியில் சில செலவுகள் இருக்கும். தகப்பன் வழி சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அதனால் கொஞ்சம் இதாவீங்க, ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. கவனமாக இருங்க. இருந்த போதிலும் காரிய அனுகூலம் இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகஸ்தர் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் வச்சது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஒரு புரிதல் இருக்கும். பொறுமையுடன் இருக்கணும். சரியா? கன்னிராசி நேயர்களுக்கு பொறுமை அவசியம்.
தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பக்கமும் வெற்றி தான். துணிவே துணை. தைரியத்தை வள வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் செய்கிற காரியம், வேலைக்கு போகிறவங்க, தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செய்கிற வேலையில் சில தவறுகள் வரலாம். அதனால் நீங்கள் வந்து மனதை வந்து கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. பதட்டம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் ஆற போட்டு ஆற அமர பொறுமையாக செய்யுங்க. அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம். சரியாக விட்டு கொடுத்து போயிருங்க. ஒரு நாள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு, காதல் வந்து நல்லபடியாக இருக்காது. கொஞ்சம் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து தான் போகணும். சகஜமான சூழ்நிலை சுகமாக இருக்கணும்னா விட்டு கொடுத்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுபோக வந்து பண வரவும் வந்து ஓரளவு நல்லா இருக்காது. ஏன்னா செலவு விரயம் உள்ள நாள் தான். செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் ஆடம்பர செலவுக்கு நீங்கள் வந்து பணத்தை இறப்பீங்க. சரியா? பணம் போகிறதுக்கு பல வகையிலும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை சிக்குன்னு பிடிச்சிக்கோங்க. பணத்தை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் பின்னாடி சங்கடப்படுற மாதிரி இருக்கும். அதனால் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. செலவு அதிகமாக இருக்கும். தேக ஆரோக்கியம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா தண்ணீர் குடிங்க. ரொம்ப உடம்பு ட்ரை ஆயிரும். சாப்பாடு நேரத்தை சரியான டயத்துக்கு சரியான சாப்பாடை சாப்பிடுங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு, ட்ரை ஃபுட்ஸு இதெல்லாம் ரொம்ப சாப்பிடாதீங்க. நான்வெஜ் ஐட்டத்தை எடுக்காதீங்க. தண்ணி நிறையா குடிங்க. நடைப்பயிற்சி போங்க, யோகா போங்க, தியானம் பண்ணினீங்கன்னா தேக ஆரோக்கியம் மிக சீராக இருக்கும். அடுத்து வந்து மீனத்துக்கு மிக நல்லா இருக்குதுங்க. காரிய அனுகூலமாக இருக்குது, காரிய வெற்றியாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் பிறரோட வம்பு தும்பில் போக வேண்டாம். பெண்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். சரியா? இளைய சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயத்தில் மீனராசி ஆண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 12ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் வலுப்படுறதுனால விரயமும் இருக்கும், செலவுகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்திலையும் சரி, தாப்பனார் விஷயத்திலும் சரி சில செலவுகள் வரும். தாப்பனார் விஷயத்தை முன்னிட்டு அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்த போதிலும் வெற்றிகரமான நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக செய்வீங்க. முயற்சிக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எங்கேனாச்சும் வெளியிடத்துக்கு போயிட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நல்லபடியாக இருப்பீங்க. நல்ல எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. ஒரு வெற்றியான நாளாக பார்க்கப்படுகிறது. திருமண அமைப்பு, காதெல்லாம் கைகூடும். சந்தோஷமாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சிறப்பான நாளாகவே இருக்குது. பண பழக்க வழக்கம் திருப்தியாக இருக்கும். கடின உழைப்பு இருக்கும். அதுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு இருக்கும். சில பேருக்கு ஊக்கத்தொகை கூட கிடைக்கும். இன்சென்டிவ் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. இருந்த போதிலும் விரையம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரியா? மூத்த சகோதர சகோதரி விஷயத்தில் கொஞ்சம் விரயம் இருக்கும். தாப்பனார் விஷயத்துலையும் கொஞ்சம் விரயம் இருக்கும். கவனமாக இருந்தீங்கன்னா மீனராசிக்கு மிக அருமையான நாளாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மிதுனத்துக்கு வந்து வெற்றியான நாளாகவே பார்க்கப்படுகிறது. சிறப்பாக இருப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. தகப்பன் விஷயத்தில் நல்லா ஏற்றமாக இருக்கும். தகப்பனார் விஷயத்தில் நல்லா சந்தோஷமாகப்படுவீங்க. இருந்த போதிலும் வேலைக்கு உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மிதுன ராசிக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சரியா? குடும்பத்திற்காக பண செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்கும். இருந்தாலும் பணம் வந்து கொஞ்சம் கரையும். கையில் இருக்க பணம் கரையும். நம்பிக்கையுடன் இருப்பீங்க. நல்ல ஒரு வளர்ச்சியான நாளாக பார்க்கப்படுகிறது. தொழில், உத்தியோகம், வியாபாரம் அதில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. தொழிலும் சிறப்பாக போகும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். இருவருக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும்.
அதேமாதிரி பணப்பழக்க வழக்கம் வந்து சிறப்பாக இருக்கும். பணம் கையில் தாராளமாக புழங்கும். அது நல்ல முறையில் செலவு பண்ணுங்கள். தேக ஆரோக்கியம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். சரியா? உங்களுக்கு நீங்கள் தான் நண்பன், உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. நீங்கள் எந்த அளவுக்கு மனதையும் உடலையும் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேக ஆரோக்கியம் இருக்கும். நல்லா உற்சாகமாக இருப்பீங்க. நல்ல ஒரு நாளாகவே மிதுன ராசிக்கு பார்க்கப்படுகிறது. அடுத்து கடகம். கடகத்துக்கு 2ல் சந்திரன். 2ல் சந்திரன் இருக்குது நல்லா தான். பேச்சில் ஒரு நயம் இருக்கும். ராசியாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். பேச்சில் ஒரு நயம் இருக்கும். 8ஆம் இடம் வளர்க்கறதுனால வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் விபரீத ராஜயோகம் வரும். ராஜயோகாதிபதி நல்ல நிலைமையில குருமங்கள யோகத்தில் இருக்கிறனால பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். எந்த தொழில் பண்ணாலும் நல்லபடியாக இருக்கும். சரியா? மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் முயற்சி எடுக்கணும். சரியா? இருந்த போதிலும் சில முடிவுகளை கரெக்டாக எடுக்கணும். முயற்சி நல்லபடியாக தான் எடுப்பீங்க. முடிவு எடுக்கிற விஷயத்தில் சில மனப்போராட்டம் இருக்கும். சரியா? அதனால் முடிவு எடுக்கும்போது பெரியவங்ககிட்ட ஆலோசனை பண்ணிட்டீங்கன்னா நல்ல விதப்படியாக இருக்கும். வேலையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மும்முரமாக இருப்பீங்க. அதனால் எந்த ஒரு வேலையும் வந்து அவசரப்பட்டு செய்யாதீங்க. திட்டமிட்டு பிளானிங் பண்ணி செஞ்சீங்கன்னா கடகராசிக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவுகளை அனுசரித்து போங்க. காதலர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பண வரவு சுமாராக இருக்கும். பணத்தை வந்து கவனமாக கையாளுங்க. சளி இருமல் பிரச்சனை இருக்கும் தேக ஆரோக்கியத்தில். அதனால் குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை சாப்பிடாதீங்க. மற்றபடி நல்ல விதமாக இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்கு வந்து நல்லா தாங்க இருக்குது. லாபஸ்தானத்தில் இவர் இருக்கிறாரு, சந்திரன் இருக்கிறாரு. சுக்கிரன் சாரம் 1 8 கூடன் சாரம் இருக்கிறதுனால தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். துளாராசி பெண்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெளிநாடு வெளிமாநிலத்திலேருந்து நல்ல ஒரு செய்தி வரும். வெற்றிக்கு உகந்த நாளாகவே இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக செய்வீங்க. மனதில் ஒரு உறுதி இருக்கும், தைரியம் இருக்கும். உங்களுடைய டேலண்ட் என்னென்னு வெளி உலகத்துக்கு தெரியும். சரியா? அதனால் உங்களுக்கு உத்தியோகத்திலும் சரி, தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி நல்ல ஒரு லாபமான நாளாக பார்க்கப்படுகிறது. சொன்ன வேலையை சொன்ன நேரத்தில் முடிச்சிருவீங்க. ஒரு அணுகுமுறை நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி போக்கு நல்லபடியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இனிமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. முகத்தில் ஒரு புன்னையும் இருக்கும், மனதில் ஒரு உற்சாகமும் இருக்கும். காதல், திருமணம், தாம்பத்திய வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். பணப்பழக்கம் கட்டுக்குள்ளே இருக்கும். மனதில் ஒரு நம்பிக்கை இருக்கும். எந்த விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதில் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருவீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், திடமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது துலாம் ராசிக்கு. ஓகே நேயர்களே, இந்த வீடியோவின் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த வீடியோவின் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். குரு பலம் உள்ள நட்சத்திரங்கள். குரு பலம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து குரு பலம் இருந்தால் தான் அதுக்கு வந்து பண யோகம் இருக்கும், தன யோகம் இருக்கும், கோடீஸ்வர யோகம். அது கோடிகளோ லட்சமோ ஆயிரமோ ஏதோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி குரு பலம் உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூலம், திருவாதிரை, சுவாதி, அவிட்டம், சித்திரை, மிருகசிரிசம், திருவோணம், அஸ்தம். இந்த 8 நட்சத்திரத்துக்குமே குருவுடைய அனுக்கிரகம் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், மூலம், திருவாதிரை, சுவாதி, அவிட்டம், சித்திரை, மிருகசிரிசம், திருவோணம், அஸ்தம். அடுத்து மெகா யோகம் உள்ள பலன்கள், அதாவது அதிர்ஷ்டம் அதிகம் உள்ள நட்சத்திரங்கள், அமர்க்கலமான நட்சத்திரங்கள், அமோகமான நட்சத்திரங்கள், செமையான நட்சத்திரங்கள், மாசு காட்டுற நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் ஒரு 4 நட்சத்திரம் இருக்குது. இந்த 7 ராசிலையுமே ஒரு 4 நட்சத்திரத்துக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. 7 ராசியில் 21 நட்சத்திரம் இருக்கும். அந்த 21 நட்சத்திரத்தில் ஒரு 4 நட்சத்திரத்துக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி டாப்பாக இருக்குது, மெகா டாப்பாக இருக்குது. அந்த டாப்பால் உள்ள நட்சத்திரங்கள் மூலம், அவிட்டம், சித்திரை, மிருகசிரிசம். இந்த 4 நட்சத்திரத்துக்குமே மெகா சூப்பராக இருக்குது. மூலம், அவிட்டம், சித்திரை, மிருகசிரிசம். ஓகே நேயர்களே, 19/4/2024 சித்திரை 6 வெள்ளிக்கிழமை இந்த 7 ராசி நேயர்களுக்குமே தனுசு, மகரம், கன்னி, மீனம், மிதுனம், கடகம், துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நீங்கள் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.